Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான்கு விதமான பருப்பு வடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மசாலா பருப்பு வடை எப்படி பண்ணணுன்னு பார்த்தலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
பட்டாணி பருப்பு கடலப்பருப்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து நான் ஒரு கப் அளவு எடுத்துட்டுக்கிறேன். இந்த ஒரு கப் அளவு பட்டாணி பருப்பை பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். ஊற வச்சு இந்த மாதிரி நம்ம அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணணும். என்ன தான் நம்ம கைட்டு பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு பண்ணி போட்டாலும் கண்டிப்பாக கையில் உள்ள தண்ணியெலாம் அந்த மிக்சி ஜாரில் வடியும். அதுக்காண்டி இந்த மாதிரி நான் வடிகட்டியை வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி வடிஞ்சிருக்குன்னு. கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கையில். இதை வந்து நான் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. நான் இதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேட்சாக சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் உங்ககிட்ட பெரிய மிக்சி ஜார் இருந்தால் ஒரே டைமில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு வரமிளகா சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு கலருக்காண்டி நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வரமிளகா இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாய் தூள் கூட காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கலாங்க. இந்த வரமிளகாயும் சேர்த்துட்டு நல்லா நான் மூடி போட்டு மூடி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. செகண்ட் டைம் அரைக்கிறதுக்காண்டி பார்த்திங்கன்னா அந்த பட்டாணி பருப்பை நான் மறுபடியும் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. அரைச்சி எடுத்து வந்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. நான் தண்ணியே ஒரு சொட்டு கூட சேர்க்கல. ஸோ இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தது பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாங்க. செகண்ட் டைமும் இதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவேன். தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா அப்புறம் எண்ணெய் குடிக்கும், அப்படியே பிரிஞ்சு போயிடும். ஸோ செகண்ட் டைம் அரைக்கிறதுல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சோண்டி நான் பருப்பு எடுத்து வச்சுக்கிறேன். இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம மாவு மிக்ஸ் பண்ணையில் அந்த பருப்பை சேர்த்தா கொஞ்சம் அங்கங்கே கடிப்படையில் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் நான் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ செகண்ட் டைம் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. செகண்ட் டைம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையுமே பார்த்திங்கன்னா அந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அந்த பவுலில் எடுத்துடலாங்க. தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துறாதீங்க, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். இப்போ ப நம்ம எடுத்து வச்சுருந்தா பட்டாணி பருப்பை இது கூட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இது கூடவே பார்த்திங்கன்னா கால் கப் அளவு கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தால் ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கட் பண்ண சின்ன வெங்காயம் கால் கப் அளவு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். கருவேப்பிலை எடுத்துக்கிறேங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா ரெண்டு வரமிளகா நம்ம பருப்பு கூட சேர்த்து அரைச்சிருக்கோம். ஸோ உங்கள் காரத்துக்கு தக்கன நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். பெருஞ்சீரகம் சேர்க்கும்போது நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். ஸோ கால் ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் மட்டும் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பார்த்திங்கன்னா இடித்த இஞ்சி ஒன்று ரெண்டாக இடித்த இஞ்சி சேர்த்துக்கலாங்க. நச்சு சேர்த்துக்கோங்க, ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க, நச்சு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை இருந்தால் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை உங்களுக்கு எந்த அளவு சாப்பிட பிடிக்குமோ அந்த அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கைட்டே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா வெங்காயத்துலேருந்தே தண்ணி விட்டு வரும். ஸோ தண்ணியே சேர்க்காம நல்லா கைட்டே நல்லா மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சி வச்சுக்கலாங்க. அப்போ தான் வடை தட்டையில் நம்ம ஈஸியாக டக் டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன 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 உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. சின்ன லெமன் சைஸ் அளவு நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. பிடிச்சி எடுத்துகிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா மினி வடை தான் நம்ம போட போகிறோம், அதுக்கு சின்ன உருண்டையே போதுமானதாக இருக்கும். இந்த கிண்ணத்துக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கிண்ணம் அளவு பருப்பு எடுத்திருந்தேன். இந்த ஒரு கிண்ணம் பருப்புக்கு பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி வடை வர வந்ததுங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன உருண்டையாக எடுக்கும்போது அந்த அவ்வளோ வடை தாங்க வரும். ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இந்த உருண்டை எடுத்து நம்ம கைட்டை லேசாக ப்ரெஷ் பண்ணால், உள்ள கையில் வச்சு ப்ரெஷ் பண்ணாலே போதும், ரொம்ப மொத்தமாக இல்லாமல் சூப்பராக வடை ரெடி ஆகிடுங்க. இப்போ நல்லா எண்ணெயை கொதிக்க வச்சுட்டு நம்ம உருட்டின உருண்டைகளை இந்த மாதிரி லேசாக ரொம்பயும் திக்காக இல்லாமல் ரொம்பயும் தடிமனாக இல்லாமல் மீடியமான ஒரு இதில் தட்டி தட்டி நம்ம போட்டு நல்லா பொன்னிறமாகவும் வறுத்து எடுத்துகிட்டு அவ்வளோதாங்க, நம்மளோட மினி வடை ரெடி ஆகிடும். மினி மசால் வடை மூணு ரூபா வடை சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இதே மாதிரி நம்ம தட்டி எடுத்துகிட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா மேலே கருகிடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். கடாயில் எந்த அளவுக்கு வடை பிடிக்குமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் வடைகளை தட்டி போட்டுட்டேன். அடுப்பை பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வடையோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. மேலே நல்ல கலர் மாறினோடனே பார்த்திங்கன்னா நம்ம வடையை எண்ணெயிலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. வடை பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து இந்த மினி மசால் வடையை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி வேறு டிஷ்யூ பேப்பருக்கு மாற்றிடலாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா செகண்ட் டைமும் நான் மினி மசால் வடையை போட்டுக்கிறேங்க. கடாய் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு வடைகளை நான் தட்டி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் குட்டி குட்டியாக செஞ்சு சா குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா சின்ன சின்ன இந்த மாதிரி குட்டி குட்டியானதுதான் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு மினி மசால் வடை செஞ்சு கொடுங்க. கலர்ஃபுல்லாக சூப்பராக நம்மளோட மினி மசால் வடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்ததாக ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளை உளுந்து முழு உளுந்தை வச்சு உளுந்த வடை மிக்சி ஜாரில் நல்லா புசு புசுன்னு நல்லா சாஃப்டாக வர்ற மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சி நம்ம முழு உளுந்து வடை செய்ய போகிறோங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் இருக்கும். இந்த முழு உளுந்து வெள்ளை உளுந்து வடை எப்படி பண்ணணும்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். உளுந்து வடை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் முழு உளுந்து தான் எடுத்திருக்கேன். தோல் இல்லாத உளுந்து முழு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா நம்ம வாஷ் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு தடவை மூணு தடவை நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு இதில் இப்போ நல்ல தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்ல தண்ணி ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் பார்த்திங்கன்னா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா உளுந்து வந்து நல்லா முங்குற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. உளுந்து நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி மட்டும் நல்ல தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி நம்ம ஒரு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. இப்போ கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. ஒரு மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா உளுந்து நல்லா ஊறி வந்துடுக்குங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊற வைக்க தேவையில்லை. ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா வடை பார்த்திங்கன்னா எண்ணெய் குடிக்கும். ஸோ நம்ம சேர்த்துருந்த தண்ணி மட்டும் பார்த்திங்கன்னா கால் டம்ளர் அளவு தண்ணி எடுத்துருக்கிறேன். உளுந்தும் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க.
உளுந்து எல்லா உளுந்தையும் சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு மூடி ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் எடுத்து வச்சுருந்த கால் டம்ளர் அளவு தண்ணியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். பாதி அளவு தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நல்லா மெய்யாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. உளுந்து மாவில் ரொம்ப தண்ணி சேர்க்காம நான் எடுத்திருந்த கால் டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக நல்லா மிக்ஸி ஜாரில் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி நல்லா பொங்க பொங்க நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும் உளுந்து மாவு. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த உளுந்து மாவு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் எல்லா மாவையும் பார்த்திங்கன்னா நான் எடுத்துக்கிறேங்க. மிக்ஸி ஜாரில் வடைக்கு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அதிகமாக தண்ணி சேர்க்காம அரைப்போம். அதனால மிக்ஸி ஜார் பார்த்திங்கன்னா அரைக்கையிலே பார்த்திங்கன்னா நல்லா சூடாகும். அந்த சூடெல்லாம் நல்லா கம்மி பண்ண ஏர்லாம் போகிறதுக்காண்டி தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்து உளுந்து மாவு நம்ம மிக்ஸி ஜாரில் அ அரைச்ச உளுந்து மாவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு அடித்து எடுத்துக்கோங்க. விஸ்க் இருந்தால் எப்படி நம்ம கலந்து விடுவோமோ அந்த மாதிரி நம்ம அஞ்சு விரல் வச்சு இந்த மாதிரி நல்லா ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உளுந்த வடை பார்த்திங்கன்னா புசு புசு நல்லா சாஃப்டாக வரும். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கலந்து எடுத்துகிட்டேன். இது கூடவே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்து போல் பொடியாக நறுக்குன்னு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டுக்கிறேன். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை இருந்தால் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டுக்கிறேங்க. பெருங்காயத்தூளுக்கு பதிலாக நீங்கள் இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் மறுபடியும் மாவு பார்த்திங்கன்னா நல்லா பொங்க பொங்க அடித்து விட்டுக்கலாம். வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் அப்போ தான் தண்ணி விட்டு வரும். அதனால் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அடித்து விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் அடித்து விட்டதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமும் ஒரு நிமிஷம் நல்லா பொங்க பொங்க அடிச்சுக்கோங்க. அப்படி அடிக்கும்போது தான் மிக்சியில் அரைச்சா உளுந்து மாவு பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு குண்டு குண்டாக வரும். எண்ணெயும் குடிக்காமல் இருக்கும். பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு கையை நனைச்சிட்டு ஒரு பந்து மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா மாவு எடுத்துட்டு நல்லா பந்து மாதிரி உருட்டிட்டு கட்டவரலால் மாவுக்கும் நடுவில் ஓட்டை போட்டுக்கோங்க. ஓட்டை போட்டுட்டு அப்படியே இப்போ கட்டவரலால் லேசாக நவுத்தி விட்டிங்கன்னா போதும், எண்ணெய் பாத்திரத்தில் விழுந்துடுங்க. நல்லா ஸ்மூத்தாக நழுவி போயிடுங்க. மாவு நல்லா எந்த அளவுக்கு அடித்து கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மாவு நல்லா ஸ்மூத்தாக நல்லா புசு புசுன்னு வருங்க. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வடையும் போடும்போது பார்த்திங்கன்னா பக்கத்தில் உள்ள தண்ணியை தொட்டு தொட்டு நல்லா பந்து மாதிரி உருட்டி போட்டுக்கோங்க. கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி வச்சுட்டு கையை நனைச்சி நனைச்சி நல்லா பால் மாதிரி உருட்டி கட்டவரலால் ஓட்டை போட்டுட்டு அப்படியே உளுந்த மாவு நம்ம ரெடி பண்ண உளுந்த மாவை அப்படியே நைஸாக எண்ணெய்க்குள்ளே அப்படியே நழுவ விட்டுருக்கோங்க. எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் உளுந்த உளுந்த வடை பிடிக்குமோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா போட்டதுக்கப்புறம் அடுப்பு தணல் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் நல்லா பொன்னிறமாக செவந்து வரணும். செவந்து வந்தோடனே நம்ம எண்ணெயிலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க.
மிக்சியில் அரைச்ச உளுந்த மாவில் நல்லா குண்டு குண்டு புசு புசுன்னு எண்ணெயே குடிக்காத சூப்பரான உளுந்த வடைங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே விட்டுறாதீங்க, இதுக்கு மேலே விட்டால் கருகிடும். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே கரெக்டாக எடுத்துருங்க. வெளியில் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா வடையுமே இப்போ நம்ம பொரித்து எடுத்துடலாங்க. நான் இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட அரிசி மாவு எதுவுமே சேர்க்கலைங்க. பிகினர்ஸாக இருந்தால் கொஞ்சம் மொறு மொறுன்னு வர்றதுக்காண்டி ஒரு ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. வெறும் நான் உளுந்த மாவில் தான் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா புசு புசுன்னு செஞ்சுருக்கேங்க. நான் மிக்சியில் அரைச்ச உளுந்த மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு புசு புசுன்னு வராது. நம்ம எந்த அளவுக்கு நல்லா அடித்து மாவு பிணையிறோமோ நல்லா புசு புசுன்னு வரும்.
அவ்வளோதாங்க. முழு உளுந்து, வெள்ளை உளுந்து, உருட்டு உளுந்தை வச்சு நம்ம மிக்சர் ஜாரில் மாவு அரைச்சி நல்லா புசு புசுன்னு மொறு மொறுன்னு சூப்பராக உளுந்த வடை ரெடி பண்ணியாச்சு.
நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து வீட்டு முறைப்படி தயாரிக்கப்பட்ட முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன்.
மூணாவதாக பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து அப்படியே தோலோடு அரைச்சி நல்லா காரசாரமான ஒரு கருப்பு உளுந்து மிளகு வடை தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தாங்க இருக்கும். வாங்க எப்படி பண்ணணும்னு பார்த்துடலாம். கருப்பு உளுந்து நான் உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன். உடச்ச உளுந்தில் பார்த்திங்கன்னா கல் தூசு மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட முழு உளுந்து இருந்தாலும் முழு உளுந்தில் கூட செய்யலாம். இது வந்து தோலோடு நம்ம அப்படியே வடை செய்யணும்.
ஒன்றரை மணி நேரத்தில் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தோலோடு அப்படியே நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கோங்க. உளுந்த வடைக்கு பார்த்திங்கன்னா நல்லா மெய்யாக அரைப்போம் உளுந்தை. இந்த உளுந்த வடைக்கு பார்த்திங்கன்னா மெய்யாக அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக கொர கொரப்பாக தான் அரைக்கணும். ஒரு முக்கால் பதம் தான் அரைச்சி எடுத்துகிட்டு வரணுங்க. இப்போ ஒரு முக்கால் பதம் பார்த்திங்கன்னா நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. ஒரு பவுலில் மாற்றினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. உளுந்து மாவை நம்ம ஒரு பவுலில் மாற்றினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த கருப்பு உளுந்து வடைக்கு பார்த்திங்கன்னா இந்த மிளகுத்தூளில் உள்ள காரம் தான் நல்லாயிருக்கும். ஸோ பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்காம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கணுங்கிறதுக்காண்டி ரெண்டு ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு அரை டீஸ்பூன் அரை உப்பு சேர்த்துட்டு நல்லா கைட்டே பார்த்திங்கன்னா நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்துட்டு நல்லா அடித்து விட்டுக்கோங்க. உளுந்து மாவை அடித்து விட்டு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கையில் தண்ணி நனைச்சிட்டு ரெண்டு கையிலையும் பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கணும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன உருண்டையாக எடுத்துகிட்டு வடையை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா தட்டையாக தட்டி போடணுங்க. நல்லா உளுந்த வடை மாதிரி போடாமல் இந்த மாதிரி நல்லா ஃப்ளாட்டாக எந்த அளவுக்கு மெல்லிசாக உங்களால் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக வடையை தட்டிட்டு
எண்ணெய் பாத்திரத்தில் சேர்த்துடலாங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா வடை எந்த அளவுக்கு மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா மெல்லிசாக பெருசாகவும் தட்டிக்கோங்க. நீங்கள் கையில் பார்த்திங்கன்னா பெருசாக தட்ட முடியலைன்னா இலையில இலையில எந்த அளவுக்கு பெருசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பெருசாக தட்டி நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாங்க. வடையை எண்ணெயில் சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சாலும் எண்ணெய் குடிக்கும், ஹை ஃப்ளேமில் வச்சாலும் பார்த்திங்கன்னா சீக்கிரமே கருகிட்டு உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாகவும் எண்ணெயிலேருந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாங்க வடையை. இதே மாதிரி எல்லா வடையுமே நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு வடையும் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு கையையுமே பார்த்திங்கன்னா தண்ணியில் நனைச்சிக்கணும், இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது தான் அந்த வடை மாவு, கருப்பு உளுந்து வடை மாவு பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா எண்ணெயில் மொறு மொறு மொறுன்னு கருப்பு உளுந்து மிளகு வடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த வடை பார்த்திங்கன்னா நம்ம தோலோடு செஞ்சுருக்கிறதுனால நல்ல ஒரு ஹெல்த்தியான வடை ரெசிபியும் கூட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க கருப்பு உளுந்து மிளகு வடையை. நாலாவதாக பார்த்திங்கன்னா நம்ம ரேஷன் கடை துவரம் பருப்பை வச்சு துவரம் பருப்பு வடை செய்ய போகிறோங்க. மசால் வடை மாதிரி தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசால் வடை நம்ம எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். வேறு எந்த டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தாங்க இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் எப்படி பண்ணுறதுன்ட்டு. ரேஷன் கடை துவரம்பருப்பு வடை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை கப் அளவு ரேஷன் கடை துவரம்பருப்பு எடுத்துட்டுக்கிறேங்க. ரேஷன் துவரம்பருப்பில் கோதுமை இந்த மாதிரி மைசூர் பருப்பு எல்லாம் கொஞ்சம் கலந்துருக்கும். அதனால் நல்லா படைச்சிக்கோங்க. நல்லா படைச்சி கல் தூசு மண் இல்லாமல் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கோங்க. ரேஷன் துவரம்பருப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்மெல் வர்ற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு தடவை பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஊற வேணாம், வடை பார்த்திங்கன்னா எண்ணெய் குடிக்கும். அதனால ஒரு ஒன்றரை மணி நேரம் மட்டும் நல்லா ஊற வச்சுட்டு கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி மிக்ஸி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாங்க. பருப்பை சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துடக்கூடாது. தண்ணி சேர்க்காம மூடி போட்டு மூடி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணும். நம்ம கடலப்பருப்பு வடைக்கு எப்படி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வருவோமோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்க மாற்றிக்கலாங்க. ரொம்ப பார்த்திங்கன்னா மெய்யாக அரைச்சிடக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அகலமான பாத்திரத்தில் நம்ம ரேஷன் கடை துவரம் பருப்பை அரைச்ச பருப்பை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக நான் பெருஞ்சீரகம் இந்த மாதிரி கைட்டை பார்த்திங்கன்னா நசுக்கி நான் சேர்த்துக்கிறேங்க. இந்த பருப்பு வடைக்கு தேவையான அளவு வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் சேர்த்துட்டுக்கிறேன். பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு அஞ்சாறு வெள்ளைப்பூடு இடித்து சேர்த்துருக்குறேன். கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாங்க.
நீங்கள் பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகாய்த்தூள் கூட உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையுமே இதில் வடை மாவில் நம்ம சேர்த்துடலாங்க. பருப்பு கேஸுன்றதுனால கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா ஊற வச்சுருந்த பருப்பு கொஞ்சம் அரைக்காமல் முழுசு முழுசாக நான் எடுத்து வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்துக்கிறலாங்க. இப்போ நல்லா வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாங்க. வெங்காயத்துலேருந்து வேறு தண்ணி விட்டு வரும், அதனால தண்ணி ஊற்றாமே நல்லா நம்ம ரேஷன் துவரம் பருப்பை அரைச்சி எடுத்துக்கணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தேவையான அளவு சைஸில் எடுத்துக்கிட்டு உள்ளங்கையில் வச்சு நம்ம தட்டி சின்ன சின்ன உருண்டையாக நம்ம சேர்த்துக்கலாங்க. ரொம்ப மொத்தமாக தட்டி நீங்கள் எண்ணெயில் சேர்த்தாலும் உள்ளே பார்த்திங்கன்னா வேகாமல் மாவு மாதிரி இருக்கும். அதனால் ஒரு மீடியமான ஒரு சைஸில் நம்ம தட்டி எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. பருப்பு வடை மாதிரி தான் இந்த வடையும் இருக்குங்க, கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட்டே இருக்காது. நல்லா கழுவிட்டிங்கன்னா அந்த ரே ரேஷன் துவரம் பருப்போட வாசனை கொஞ்சம் கூட வராது. இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன சைஸாகவும் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. கடாயில் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. அடுப்பு பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சாலும் வடை கருகுன மாதிரி இருக்கும், லோ ஃப்ளேமில் வச்சாலும் வடை எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அடுப்பை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா என் வடை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக சிவந்து வரவும் எண்ணெயிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. சிம்பிளான ஒரு ரேஷன் கடை துவரம்பருப்பு வடை சூப்பராக மொறு மொறு நல்லா கிரிப்ஸியாக மழைக்கு இதமாக ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவு எல்லாத்தையும் வடை மாதிரி தட்டி நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா பொன்னிறமாக சிவக்கவும் எண்ணெயிலேருந்து எல்லா வடையுமே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரேஷன் கடை துவரம்பருப்பு வடை சூப்பராக நல்லா மொறு மொறு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரேஷன் கடை துவரம்பருப்பு வடை பார்த்திங்கன்னா நல்லா மசால் வடை மாதிரி தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் சொன்ன மாதிரியே நீங்கள் இந்த நாலு விதமான பருப்பு வடை ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்தாலும் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபிஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.